அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 2-3 மெசேஜ் வந்துருந்துச்சு. அதாவது யூடியூப்பில் குரூப் 2 வந்து நல்லா படித்தேன், நல்லா எழுதினேன், அப்படி இருந்தும் வந்து கிடைக்கல, ஜஸ்ட்டு மிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டோம். குரூப் 4லேயும் வந்து நல்லா படித்தும் வந்து கட் ஆஃப்குள்ளே வர முடியாத நிலமையில இருக்குது, ரொம்ப 10 மார்க்கு 5 மார்க்லாம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால ரொம்ப சோர்வாக இருக்குது, படிக்கவே பிடிக்கல, படிக்கவே தோண மாட்டேங்குது அப்படிலாம் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இன்னும் 2-3 கமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் ஏஜ் ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு, இதுக்கப்புறமா என்னால் படிக்க முடியுமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் வந்து இன்னொருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, எனக்கு ஏற்கனவே வந்து குழந்த இருக்குது, அதனால் குழந்தைய வச்சுட்டு வீட்டு வேலையும் செஞ்சுட்டு என்னால் படிக்கவே முடியல, எப்படி படிக்கிறது, ஏதாச்சும் ஐடியா கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் வந்து எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வந்து இப்போது குரூப் 2Aல வந்து ஒருத்தவங்க வந்து கிட்ட போயிட்டு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே படிக்கவே சோர்வாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு 10 கிலோமீட்டர் ஒரு இடத்துக்கு போனால் ஒரு டெஸ்டினேஷன் இருக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு கிலோமீட்டர்லேயே நம்மளால் முடியாது அப்படின்னு பின் வாங்குறாங்க இல்லையா, அவங்க கூட பரவாயில்ல. ஆனால் நம்ம 9 கிலோமீட்டர் போயிட்டு அந்த 1 கிலோமீட்டர் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்தால் நம்ம எவ்வளோ பெரிய முட்டாளோ அந்த நிலமையில தான் நம்ம இப்போ இருக்கோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கணும். ஏன் அப்படின்னா, குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறதே கஷ்டம். கண்டிப்பாக வந்து ஒரு சாதாரணமாக படிக்கிறவங்களுக்கு, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு அது தெரியாது, படிக்கிறவங்க எல்லாருக்குமே அது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். குரூப் 2A prelims pass பண்ணுறதே கஷ்டம். அதில் ப்ரிலிம்ஸும் பாஸ் பண்ணி மெயின்ஸுக்கு வந்து ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு 4 மார்க் 5 மார்க்கில் வந்து நம்மளுக்கு போஸ்டிங் கிடைக்கல அப்படின்றதுக்காக ஆரம்பத்துலேருந்து நம்ம பட்ட கஷ்டத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு மறுபடியும் தேவையில்ல அப்படின்னு விட்டு போகிறதோ, இல்லை இன்னும் ஜஸ்ட்டு ஒரு 2 மாதங்க முடிவில் வந்து நம்மளுக்கு எக்ஸாம் வரப்போகுது, இந்த டைமில் வந்து சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படிக்காமல் போனால் நஷ்டம் வந்து யாருக்கு அப்படின்னு நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து எல்லாருக்குமே எடுத்தோடனே சக்ஸஸ் வருமா அப்படின்னு கேட்டால் வராது. சில பேருக்கு வந்து லக் இருக்கலாம். ஏன்னா நான் வந்து உங்களுக்கே தெரியும் லக்கு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. லக்குமே கொஞ்சம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உழைச்சா மட்டும்தான் அந்த லக்கும் நம்மளுக்கு கை கொடுக்கும். ஒன்றுமே பண்ணாமல் எனக்கு லக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஹாலில் போய் உக்காந்தா 100க்கு 150, சாரி 200க்கு 150 160 கொஷின் அடிக்க முடியுமா ஃப்ளூக்கில் அப்படின்னு பார்த்தா முடியாது. ஓகேவா? நம்ம அதுக்கான உழைப்பை கண்டிப்பாக கொடுக்கும்பொழுது கடவுள் புண்ணியத்தில் நம்மளோட உழைச்ச உழைப்பு நம்மளோட மூளையில் ஏதோ ஒரு இடத்துல அந்த கொஷினுக்கான ஆன்சர் இருக்கும். ஆனால் இப்போதைக்கு ஞாபகம் வரல அப்படின்றவங்களுக்கு தான் அந்த லக்கு வந்து கொஞ்சம் ஒர்க் ஆகும். ஓகேவா? ஒன்றுமே தெரியாமல் ஒன்றுமே படிக்காமல் நான் போயிட்டு உக்காந்தேன், எனக்கு கண்ணில் பட்டது எல்லாமே வந்து கரெக்டாக வருது அப்படின்னு யாருக்குமே கிடையாது. அதனால் அந்த எப்பயுமே வந்து சோர்வாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க.
ஏன்னா வந்து இந்த டைம் வந்து யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்க முடியாது, யாருக்காகவும் வந்து நிற்காது. சரியா? இப்போ நம்மளுக்கு கொரோனா வந்தது, 2 வருஷம் ஃபுல்லுமே ஒரு எக்ஸாம் கூட வைக்காமல் இருந்தாங்க. அப்போ எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படின்றத தாண்டி தான் நம்ம எல்லாருமே வந்திருப்போம். ஓகேவா? அந்த கொரோனா முன்னாடி ஒரு டெஸ்ட்டில் வந்து, அதாவது குரூப் 4ல் வந்து ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போனவங்களுக்கு தான் அதோட வலி வந்து தெரிஞ்சிருக்கும், என்ன மாதிரி. ஏன்னா நம்ம ஒரு 2 மார்க்கு 3 மார்க் எடுத்திருந்தா கண்டிப்பாக வேலை கிடச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, திடீர்னு 2 வருஷம் எந்த எக்ஸாமும் இல்லை, எந்த நோட்டிஃபிகேஷனும் இல்லை, அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியாத நிலமையில பண கஷ்டமும் வரும்பொழுது தான் அந்த கஷ்டம் நம்மளுக்கு தெரியும். அப்போ வந்து ஏற்கனவே அந்த வலியெல்லாம் நம்ம அனுபவிச்சிருக்கோம். திரும்பியும் வந்து இப்போ எக்ஸாம் பக்கத்தில் வந்துருச்சு. இன்னும் ஒரு செப்டம்பர் 14 நம்மளுக்கு குரூப் 2 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த டைமில் வந்து நம்ம மறுபடியும் போயிட்டு படிக்கவே பிடிக்கல, சோர்வாக இருக்குது, வீட்டில் வேலை இருக்குது அப்படின்லாம் சொன்னோம் அப்படின்னா நம்மள எல்லாருமே வந்து ஒரு மாதிரி நக்கலாக தான் பார்த்துட்டு போவாங்க. ஓகேவா? அடுத்தது நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணும்பொழுதே, நான் ஃபஸ்ட் டைம் அப்போ தான் ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணேன். பாஸ் பண்ணும்பொழுது உண்மையாக அந்த ஒரு 60,000 பேர் லிஸ்ட்டு விடுவாங்கல்ல மெயின்ஸ்க்கு வரவங்க, அந்த லிஸ்ட்டு பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயின்ஸ் நல்லபடியாக பண்ணிவிட்டு மார்க் பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் போஸ்டிங் வந்து கிடைக்காது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. ஏன்னா எம்பிசிக்கு வந்து எனக்கு 30ஆம் தேதி கூப்பிட்ருந்தாங்க. ஆனால் வந்து 28ஆம் தேதியே வந்து ஆல்மோஸ்ட் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி யூடியூப்பில் போட்டிருந்தாங்க. அதனால் போய் வேஸ்ட்டு அப்படின்றதுனால விட்டுட்டேன். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் அதை எழுதுகிறேன், ப்ரிலிம்ஸும் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறேன், மெயின்ஸும் ஃபஸ்ட் டைம் எழுதுகிறேன். அதுக்கான உழைப்பை நான் முக்கால்வாசி கொடுத்தேன். ஓகேவா? கொடுக்கும் பொழுதும் வந்து அது எனக்கு ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போகுது அப்படின்னா அதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நம்ம இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். நம்ம பண்ண உழைப்பு வந்து பத்தலை அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணுமே கொஞ்சம். நம்ம வந்து என்ன பண்ணலாம், நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கிடைக்கல அதனால் போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகக்கூடாது. ஓகேவா? அந்த ஒரு படத்தில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, 10 கிலோமீட்டரில் வந்து ஒரு தங்கம் இருக்குது அப்படின்னா 9 கிலோமீட்டர் வரைக்கும் நோண்டுறது பெருசு இல்லை. அந்த லாஸ்ட்டு இந்த 1 கிலோமீட்டருக்கு சஸ்டெயின் பண்ணி நம்ம நிற்கிறோன்னா அங்கே தான் வந்து நம்மளோட வெற்றி வந்து இருக்கும் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்றுமே இல்லை, நீங்கள் இப்போ குரூப் 2 எழுதிருக்கீங்க, ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணிட்டீங்க. அந்த ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ண ஒரு இது அந்த ஒரு அனுபவம் இருக்கு இல்லையா, அதை வச்சுக்கிட்டே இன்னும் கொஞ்சம் ஜஸ்ட்டு வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து அதை ரிவைஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த குரூப் 2 ப்ரிலிம்ஸும் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் போன குரூப் 2வில் நீங்கள் கண்டிப்பாக 100% கொடுத்து ஃபெயில் ஆனேன் அப்படின்னு ஒருத்தவங்க கூட சொல்ல முடியாது. நம்ம ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்ணியிருப்போம். ஒன்று வந்து நம்மளோட ஹேண்ட் ரைட்டிங் கொஞ்சம் சுமாராக இருந்திருக்கலாம், இல்லை ஸ்பீடு கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கலாம், இல்லை கொடுக்குற கண்டென்ட் கம்மியாக இருந்திருக்கலாம். ஓகேவா? இப்படி எதுவுமே தப்பு இல்லைனா கூட நம்ம நேரம் நல்லா இல்லை, அன்னைக்கு நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு அங்கே இன்விஜிலேட்டர்கிட்ட ஏதோ பிரச்சனை அப்படின்னு கூட ஏதாவது ஒரு விஷயம் இருந்திருக்கலாம். அதனால் நம்ம 100%மே கொடுத்து நம்ம எல்லாமே பண்ணியும் நம்மளுக்கு கிடைக்கல அப்படின்லாம் நீங்கள் நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்பீங்க. அந்த தப்பை கண்டுபிடிச்சி இந்த எக்ஸாமில் அந்த மாதிரி எந்த தப்பும் வராமல் ஃபுல் ஃப்ளெஜ்டாக நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லார்கிட்டேயும் போயிட்டு நான் வந்து சொல்லியிருக்கேன், என்னம்மா இன்னும் எம்எஸ்சி முடிச்சிருக்க, இன்னும் வேலைக்கு போகலையா அப்படின்னு கேட்கும்பொழுதெல்லாம் எக்ஸாமுக்கு படிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொன்னால் வச்சுக்கோங்களேன், ஒரு மாதிரி நக்கலாக பார்ப்பாங்க. அடுத்தது இன்னும் கொஞ்சம் சொல்லிவிட்டு குரூப் 2வில் வந்து சாரி குரூப் 4ல் வந்து கவுன்சிலிங் வரைக்கும் போனேன், கிடைக்கல அப்படின்னு சொன்னால் அப்படின்னுவாங்க. அடுத்து குரூப் 2வில் வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டாங்க, அப்பயும் போகல, கிடைக்காது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து நம்மளை பார்த்து பரிதாபமும் பட மாட்டாங்க, நம்மளுக்கு ஆறுதலாக ஒரு வார்த்தையும் சொல்ல மாட்டாங்க, நம்மளை இன்னும் நக்கலாக தான் பார்ப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்நேரம் ஒரு கைத்தொழில் கற்றுருந்தா இந்நேரம் வீட்டிலேயே நீ ஒரு மாதம் ஒரு 2000 3000 சம்பாதிச்சிருக்கலாம், ஒன்றுத்துக்கும் வெட்டியாக எவ்வளோ நாள் தான் படிப்ப, 2 புள்ளை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை டிஸ்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் 1008 பேர் வருவாங்க. சரியா? என்கரேஜ் பண்ணுறவங்களும் கடவுள் புண்ணியத்தில் இருப்பாங்க. ஆனால் சொல்கிறேன் நான் வந்து, ஓகேவா? அதனால் வந்து நீங்கள் யார்கிட்டயும் எதையும் வந்து சோர்வாக இருக்குது அப்படின்னு நெகட்டிவாக சொல்லிக்காதீங்க. உங்களுக்கான டைம் வர வரைக்கும் நம்ம உழைச்சி தான் ஆகணும். சரியா? கண்டிப்பாக வந்து நல்ல மார்க் வந்து இந்த எக்ஸாமில் இல்லைனாலும் அடுத்த எக்ஸாமில் நீங்கள் ஸ்கோர் பண்ணுவீங்க. உங்கள் சைடில் என்னென்ன மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து அது இல்லாமல் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா போதும். அடுத்து வந்து குரூப் 4, குரூப் 4ல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ எழுதணும் இல்லையா, அந்த குரூப் 4ல் இப்போது ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க, எனக்கு 157 கிட்ட வருது, என்கிட்ட எந்த இதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ரொம்ப இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு படித்தும் வந்து வரல அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, படிக்கவே முடியல, தோணவே இல்லை, அப்படி இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்ற மாதிரி ரொம்ப இதாக சொல்லியிருந்தாங்க. நீங்கள் குரூப் 4க்கு எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு படிச்சிங்களோ அதில் இன்னும் ஒரு 20% நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிங்கன்னா குரூப் 2வில் வந்து நீங்கள் உள்ளே போயிடலாம். சரியா? குரூப் 4ல் போகும்போது நீங்கள் ஒரு ஆஃபீஸில் கடைநிலை ஊழியராக தான் இருப்பீங்க. அந்த எக்ஸாமுக்கு கிடைக்கல அப்படின்னு வருத்தப்படாமல் இந்த குரூப் 2ல் நீங்கள் போனீங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் லெவலுக்கு போவீங்க. ஓகேவா? அதனால் அது போல் அது கிடைக்கலையா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதுக்கு அடுத்தது இருக்கிறத வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா போதும். சரியா? எதுக்குமே வந்து நம்மளுக்கு ஒன்று கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்வாங்குற வரைக்கும் அந்த விஷயம் நம்மளுக்கு கிடைக்காம போயிடாது. சரியா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா போதும். ஓகேவா? கஷ்டப்படுறீங்க அப்படின்னும் பொழுது நான் அடிக்கடி அதான் நினச்சிக்குவேன். எங்கள் அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டடம்லாம் வேலை செய்கிறாங்க இல்லையா, அந்த வேலை செய்கிறாங்க. அதாவது என் வயசில் இப்போ நான் இருக்கிற ஏஜில் எங்கள் அம்மா வந்து எங்களை படிக்க வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கொத்தனார் வேலைக்கு போனாங்க. ஓகேவா? டெய்லியும் காலையிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் கல் தூக்குனா மட்டும்தான் அவங்களுக்கு அன்றைக்கான சம்பளம் ஒரு 100 ரூபாயோ 150 ரூபாயோ.
Kirana Beti.
ஆனால் இப்போ வந்து நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா படிச்சுட்ருக்கேன் அந்த ஏஜில். ஓகேவா? ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எனக்கு வந்து 3 வேளை சாதத்துக்கு வழி இருக்குது அப்படின்றதுனால நான் வந்து என்னோடய எய்முக்காக உட்காந்து படிச்சிட்ருக்கேன். அப்போது அந்த வயசில் ஏன் இதே சேம் வயசில் அவங்க படுற கஷ்டத்துக்கும் நான் படுற கஷ்டத்துக்கும் நடுவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து போய் கல் தூக்கிறது கஷ்டமா, இல்லை ஒரு 4 புக்கை எடுத்து வச்சு உட்காந்து படிக்கிறது கஷ்டமா அப்படின்னு சொல்லி யோசித்து பார்க்கும்போது நம்ம எவ்வளோ நல்ல நல்ல நிலமையில இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நம்மளை சாந்தப்படுத்திக்கணும் அப்படின்றத உங்களுக்கு சொல்லிக்கிறேன். சரியா? கண்டிப்பாக வந்து இதே நிலமையில நம்ம எப்பயும் இருந்துட போகிறது கிடையாது. ஓகேவா? போக போக காம்படிஷன் அதிகமாகிட்டே தான் போகும், கண்டிப்பாக குறைய போகிறது கிடையாது. அதே மாதிரி போக போக கொஷினோட ஸ்டாண்டர்டும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து சோர்ந்து போய் உக்காந்துட்டீங்க அப்படின்னா திரும்பி வந்து ஒரு 2 வருஷம் கழித்து நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வேறு வழி இல்லை, திரும்பி நம்ம இதுக்கு தான் படிச்சாகணும் அப்படின்னும் பொழுது இப்போ ஒரு 2 மாதம் படிக்கிறத விட்டுட்டு திரும்பி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்து புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போது இன்னுமே வந்து ரொம்ப கஷ்டமாயிடும், இன்னுமே மனசு வந்து சோர்ந்து போயிடும். இப்போ அவங்க கூட வந்து படித்து ஒருத்தவங்க ஜஸ்ட்டு மிஸ்ஸில் போயிருப்பாங்க, இப்போ வர குரூப் 2வில் அவங்க உட்காந்து படிச்சிருப்பாங்க, அவங்க வந்து இப்போ எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு வேலைக்கு போயிருப்பாங்க. அப்போ தோணும், ஐயோ அவங்க வந்து அவங்கள நம்மள மாதிரி தானே அவங்களும் இருந்தாங்க, அவங்க விடாமல் படித்து பாஸ் ஆகிட்டாங்க, இப்போ நம்ம வந்து மறுபடியும் பழைய நிலமையிலே இருக்கோமே அப்படின்னும் பொழுது உங்கள் மேலேயே உங்களுக்கு வெறுப்பு தான் வரும். அதனால் டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. டைம் யாருக்காகவும் எதுக்காகவும் ஒரு செகண்ட் கூட காத்திருக்காது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா படிங்க, கண்டிப்பாக வந்து நம்மளுக்கான ஒரு நாள் வரும். நான் அடிக்கடி ஒரு பாட்டு வந்து கேட்பேன், அந்த என்ன படம், ஜெய்பீம் படத்தில் தலைக்கோதும் இளங்காற்று சேதி கொண்டு வரும் சொல்லிட்டு அந்த பாட்டு கேட்கும்போது ஒரு வாட்டி அது திடீர்னு ஒரு ஷார்ட்ஸில் வந்து பார்த்தேன். யாரோ ஒருத்தவங்க பஸ்ஸில் வந்து 10th book வச்சு படிச்சுட்டே போயிட்டே இருக்காங்க. அப்போ வந்து அந்த பாட்டை வச்சு கேட்டிருந்தாங்க. அந்த லாஸ்ட்டில் வந்து ஒரு லைன் வரும், என்னது, நமக்கான நாள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைனில் வரும். ஓகேவா? அந்த மாதிரி நமக்கான நாள் வராமல் போயிடாது என்றைக்கா இருந்தாலும். நம்மளோட உழைப்பு என்றைக்குமே வீணாக போகாது. சரியா? கடவுள் கூட நம்மளை கைவிட்டாலும் கைவிட்டுருவார், ஆனால் நம்மளோட உழைப்பு கைவிடாது அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளுவரே சொல்லியிருக்காரு. அதனால் கண்டிப்பாக சோர்ந்து போகாதீங்க. இன்ட்ரெஸ்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லாதீங்க. இப்போ வந்து இப்போ ஒரு கல் தூக்குற வேலை, இல்லை ஒரு துணி துவைக்கிற வேலை, ஜாமான் விளக்குற வேலை அப்படின்னா ஒருத்தவங்க சொன்னால் நம்மளால செய்ய முடியும். இப்போ ஒருத்தவங்க மிரட்டுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம செஞ்சுருவோம். ஆனால் படிக்கிறது அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட செல்ஃபாக நமக்கு தோணுனா மட்டும்தான் படிக்க முடியும். ஒருத்தவங்க குச்சி வச்சு அடிக்கிறாங்க அப்படின்றதுனால நம்மளால் படிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. அதனால் நம்மளை மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்னு ஒருத்தவங்களை எதிர்பார்க்குறது ரொம்பவே தப்பு. நம்மளே நம்மளை மோட்டிவேட்டடாக வச்சுக்கணும். சரியா? இப்போ வந்து நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ படித்தும் உள்ளே போக முடியல அப்படின்னும் போது தோணும் பொழுது நீங்கள் ஒரு விஷயத்த நினச்சி பாருங்கள். நாளைக்கே இந்த எக்ஸாம் விட்டுட்டீங்க, அடுத்த எக்ஸாமில் வந்து கொஞ்சம் இன்னும் நல்லா படிக்கிறீங்க, ஒரு நல்ல போஸ்டிங் வந்து வாங்கிட்டீங்க. வாங்கினதுக்கு அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லைஃப் எப்படி இருக்கும்? உங்களை இப்போ கேவலமாக பேசுகிறவங்க இல்லை ஒரு இளக்காரமாக பார்க்குறவங்க நாளைக்கு உங்களை எப்படி பார்ப்பாங்க? இன்றைக்கி நம்ம வாங்குறதுக்கே கஷ்டப்படுற ஒரு பொருளை நாளைக்கு அசால்ட்டாக நம்ம வாங்குவோம். ஓகேவா? அந்த டைமில் வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நாலு இடத்துக்கு போகும்போது உங்களை ஏதோ சீஃப் கெஸ்ட்டு மாதிரி நாலு பேர் ட்ரீட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நடக்கும் அதெல்லாம். அதை மாதிரி பார்க்கும்போது அந்த டைமில் நம்மளோட மனசு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், அதெல்லாம் நினச்சி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் அந்த சோர்வு அப்படின்றது காணாமல் போயிடும். சரியா? படிக்கிறது அப்படின்றது ரொம்பவே வந்து கஷ்டமான விஷயம் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ரோட்டில் போயிட்டு கல் மண் தூக்கிறதோ அல்லது ஒரு இடத்துல போய்ட்டு ஒரு வீட்டில் போய் வேலை செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை கம்பேர் பண்ணும்பொழுது படிக்கிறது அப்படின்றது ரொம்பவே ஒரு ஈஸியான விஷயம். நம்மளோட மைண்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கணும். படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட்டை வந்து வளர்த்துக்கணும். நம்மளுக்கு படிப்பு தான் நம்மளோட லைஃப்பை மாற்றும் அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நம்புறீங்களோ அன்றைக்கி படிக்கும்பொழுது உங்களுக்கு கஷ்டமே தெரியாது. ஓகேவா? எத்தனை மணி நேரம் படித்தாலும் வந்து உங்களுக்கு படிக்கிறது போர் அடிக்காது, தூக்கம் வராது. எப்போ வந்து நம்ம படிப்பை ஐயோ படிக்கணுமே அப்படின்னு படிக்க ஆரம்பித்தோமோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து ஏன்டா படிக்கணும் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஓகேவா? உங்களோட லைஃப்பையோ உங்களோட வாழ்க்கையோ மாற்ற போகிற ஒரே ஒரு விஷயம் நீங்கள் கையில் வச்சுருக்க இந்த புக்கு தான் அப்படின்னு நினைக்கும்போது அந்த புக்கு மேலே உங்களுக்கு நல்ல மரியாதை வரும். அந்த புக்கு கீழே வைக்கணும் அப்படின்னே தோணாது. ஓகேவா? எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் படித்து பாஸ் ஆகிடணும் அப்படின்ற எண்ணம் தான் வரும். ஓகேவா? படிக்கிறதுக்கு நடுவில் நிறைய வந்து டிஸ்டர்பன்ஸ் வரலாம். நிறையா பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நல்ல ஸ்கோர் பண்ணலை, வேலை கிடைக்கல அப்படின்னும் பொழுது எடுத்த உடனே அப்படியே என்ன படித்து கிழிச்சிட்ட, எத்தனை வருஷமாக படிக்கிற அப்படின்னு பேசுகிற ஆளுங்கள்லாம் இருக்காங்க ஊரில். ஆனாலும் அவங்க சொல்கிறதெல்லாம் காதில் வாங்காதீங்க. அவங்கக்கிட்டலாம் வந்து நம்ம பேசுறது வேஸ்ட்டு தான். அவங்கக்கிட்ட வந்து ஒரு நீயே மனசில் நினச்சி பார்த்துக்கோங்க, ஒரு பேராகிராஃபு கொடுத்து படின்னா அவங்க அதை ஒரு நாள் ஃபுல்லாக படிப்பாங்க. நம்மளாம் வந்து 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற புக்கை கரைச்சி குடிக்கணும். ஓகேவா? அதனால் படிப்பு பற்றி இப்போ ஒருத்தவங்க குரூப் 4 படிக்கிறாங்க, உங்கள் கூடயே வந்து நல்லா படிக்கிறாங்க, அவங்க வந்து உங்களை இந்த மாதிரி டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க, என்ன படிக்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எதுவுமே படிப்பை பற்றி தெரியாதவங்க, TNPSC என்னான்னு தெரியாதவங்க தான் வந்து உங்களை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. அவங்க பேச்செல்லாம் நீங்கள் காதில் வாங்கணுன்ற அவசியமே இல்லை. உங்கள் மைண்டில் நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, நீங்கள் கையில் வச்சுருக்க அந்த புக்கு தான் உங்கள் லைஃப்பை மாற்ற போகுது. அப்போது அதை எடுக்கும்பொழுது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் லைஃப்பை மாற்றிக்கிறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்றது தான் அர்த்தம். சரியா? இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தில் எனக்கு வந்த கமெண்ட்டுக்கு எனக்கு மனசில் என்ன தோணுச்சோ அதை தான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யார் மனசையாவது கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசியிருந்தேன் அப்படின்னா மன்னிச்சிருங்க. அடுத்தது வந்து நம்ம வந்து நம்மளோட டைமை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கான லைஃப் வந்து நம்மளுக்கு என்றைக்கா இருந்தாலும் மாற தான் போகுது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓடிக்கிட்டே இருங்க, ஜெயிக்கிற வரைக்கும் நம்ம ஓடி தான் ஆகணும். நடுவில் நிறுத்திட்டாங்க அப்படின்னா நம்மளை பார்த்து ஐயோ குரூப் 2 ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணி மெயின்ஸ்லாம் பாஸ் பண்ணிட்டான், வேலை தான் கிடைக்கல, குரூப் 4ல் வந்து கட் ஆஃபில் வந்து அரை மார்க்கில் போயிடுச்சு, அவன் நல்லா படிக்கிற பையனை யாரும் சொல்ல மாட்டாங்க. ஓகேவா? நீங்கள் என்றைக்கு வந்து இந்த குரூப் 4ல் வேலை வாங்குறீங்களோ, அப்பா படிச்சிட்டான்ப்பா வேலை வாங்கிட்டான்ப்பான்னு சொல்லுவாங்களே கொஞ்சம், அரை மார்க்கில் போயிடுச்சு, நல்லா படிக்கிற பொண்ணு நல்லா படிக்கிற பையன்னு சொல்லிட்டு யாரும் நம்ம பெருமையாக பேச மாட்டாங்க. பின்னாடி போயிட்டு சும்மா படிக்கிறேன் படிக்கணும் ஊரை ஏமாத்துதுன்னு வேணால் சொல்கிறதுக்கு ஆள் இருக்குது. அதனால் மற்றவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. அதே மாதிரி உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஆளை எதிர்பார்க்காதீங்க. யாராலையும் யாரையுமே மோட்டிவேட் பண்ணிட முடியாது. ஓகேவா? வேணால் ஜஸ்ட்டு இன்ஸ்பயர் பண்ணலாம். ஓகேவா? மற்றபடி மோட்டிவேஷன் கொடுங்க அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா எனக்கு தோன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். சரியா? நம்மளை நம்மளே தான் மோட்டிவேட் பண்ணிக்கணும். மற்றவங்கள மாதிரி நம்ம வந்து படிக்கும்பொழுது ரொம்ப கஷ்டம்லாம் அனுபவிக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி இந்த படிப்பு தான் நம்மளோட வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. இதை ஒன்று மட்டும் தான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். கண்டிப்பாக வந்து வெறும் 70 நாள் தான். நீங்கள் வந்து குரூப் 4க்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ஜனவரிலேருந்து படித்த ஆள்லாம் இருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது இன்னும் ஒரு 2 மாதம் இங்கே குரூப் 4க்கு படிக்கிற மாதிரி புதுசாக இதையும் படிங்க. இன்னும் எக்ஸ்ட்ரா டெஸ்ட்டு போடுங்க. டெக்ஸ்ட்டில் வந்து என்னென்னலாம் தப்பு பண்ணுறோம் அப்படின்னு பாருங்கள், அதை கரெக்ஷன் பண்ணுங்கள். ஒரு டெஸ்ட்டுக்கும் இன்னொரு டெஸ்ட்டுக்கும் நடுவில் நீங்கள் ஒரு 2 மார்க் எக்ஸ்ட்ரா வாங்குனீங்க அப்படின்னா கூட உங்களை நீங்கள் வந்து பெருமையாக நினச்சிக்கோங்க. பரவாயில்ல, போன டெஸ்ட்டில் 150 மார்க்கு, இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா 152 மார்க்கு, பரவாயில்ல நல்லா படிக்கிற அப்படின்னு நீங்களே உங்களை வந்து நினச்சிக்கோங்க. அப்படி பண்ணிங்கனாலே போதும், கண்டிப்பாக வந்து நல்ல ஸ்கோர் வந்து பண்ணுவீங்க. கண்டிப்பாக வந்து இந்த குரூப் 2ல் நல்ல ஆஃபீஸராக நீங்கள் ஆவீங்க அப்படின்னு நான் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். கண்டிப்பாக உழைப்பு மட்டும் விடாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. எல்லாருமே வந்து நல்ல ஒரு அரசு அதிகாரியாக ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.